Pebbles Tamil. Attukal Bhagavathy Amman Pongal திருவிழா. மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று கூறப்படும் பரசுராமர் நூத்தி எட்டு சிவாலயங்களையும் நூத்தி எட்டு பகவதி அம்மன் கோவில்களையும் நிறுவியதாக கூறப்படும் இடம் இன்றைய கேரளா. கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் கேரளாவில் ஏராளமான பகவதி அம்மன் கோவில்கள் இருக்கின்றன. கேரளாவில் உள்ள அம்மன்களுக்கு என்று தனிப்பெயர் எதுவும் கிடையாது. இந்த அம்மன்கள் அனைவரும் அந்தந்த ஊர் பெயருடன் இணைத்து பகவதி என்றே அறியப்படுகின்றனர். கேரளாவில் உள்ள ஒவ்வொரு பகவதி அம்மன் கோவில்களுக்கும் தனிச்சிறப்பு இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலாக Thiruvananthapuram அருகே உள்ள ஆற்றுக்கால் என்னும் இடத்தில் உள்ள பகவதி அம்மன் கோவில் உலக புகழ்பெற்றதாக விளங்குகிறது. கோவில் மட்டுமன்றி அங்கு வீற்றிருந்து அருளும் ஆற்றுக்கால் பகவதி அம்மனும் தன்னுடைய அருள் சக்திக்கு சிறப்பு பெற்றவராக திகழ்கிறார். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் பொங்கல் திருவிழா உலக பிரசித்தி பெற்றதாகும். இந்த நிகழ்வில் பல லட்சம் பக்தர்கள், அதுவும் பெண்கள் மட்டுமே திரண்டு பொங்கல் வைத்து அம்மனை வழிபடுவது தனிச்சிறப்புக்குரியது. கோவில் வரலாறு. சிலப்பதிகாரத்தின் நாயகியும் கற்புக்கரசியுமான Kannaki யின் அவதாரம்தான் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் என்று கூறப்படுகிறது. தன் கணவன் கள்வன் இல்லை என்பதை நிரூபித்த Kannaki மதுரையை தீக்கு இரையாக்கினாள். பின்னர் அங்கிருந்து கன்னியாகுமரி வழியாக கேரள மாநிலத்தின் கொடுங்கல்லூர் என்ற இடத்திற்கு செல்லும் வழியில் ஆற்றுக்கால் என்ற இடத்தில் இளைப்பாறினாள். அதன் நினைவாகவே அங்கு ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில் அமைக்கப்பட்டதாம். பராசக்தியின் பக்தர் ஒருவர் கிள்ளி என்ற ஆற்றில் நீராடிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு தெய்வீக அம்சம் பொருந்திய ஒரு சிறுமி வந்தாள். அந்த பக்தர் சிறுமியை அன்னையின் அம்சமாகவே பார்த்தார். பக்தர் அருகில் வந்த சிறுமி, ஐயா, என்னை இந்த ஆற்றின் மறுகரையில் கொண்டு போய் விட முடியுமா என்று கேட்டாள். ஆனால் அந்த சிறுமியை விட்டு பிரிய மனம் இல்லாத பக்தர் அவளை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று விருந்தளித்து உபசரிக்க எண்ணினார். அதை அந்த சிறுமியிடம் சொல்ல நினைக்கும் போதே அந்த சிறுமி மறைந்து போனாள். வந்தது அம்மன் தான் என்பதை அந்த பக்தர் உறுதி செய்தார். அன்று இரவு அந்த பக்தரின் கனவில் தோன்றிய அதே சிறுமி தென்னை மரங்கள் அடர்ந்த பகுதியில் மூன்று கோடுகள் தென்படும். அந்த இடத்தில் கோவில் அமைத்து என்னை குடியமர்த்துங்கள் என்று கூறினாள். மறுநாள் சிறுமி கனவில் சுட்டிக்காட்டிய இடத்திற்கு சென்ற பக்தர் அங்கு மூன்று கோடுகள் இருப்பதைக் கண்டு ஆனந்தம் அடைந்தார். பின்னர் அந்த இடத்தில் ஒரு சிறிய கோவிலை கட்டி அம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இந்த கோவிலே நாளடைவில் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலாக எழுச்சியடைந்தது என்கிறது இன்னொரு கோவில் வரலாறு. பொங்கல் திருவிழா. இந்த ஆலயத்தில் மாசி மாதத்தில் நடைபெறும் பத்து நாள் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. மாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கும் இந்த திருவிழா பத்தாம் நாள் குருதி தர்ப்பண விழாவுடன் நிறைவு பெறும். முதல் நாள் விழாவில் Kannaki கதையை பாடலாக பாடி பகவதி அம்மனை குடியிருத்துவர். கொடுங்கல்லூர் பகவதியை ஆவாகனம் செய்து இந்த பத்து நாட்களும் இங்கே குடியிருக்கச் செய்வதாக ஐதீகம்.
மாசித் திருவிழாவின் ஒன்பதாம் நாள் விழாவாக பொங்கல் வைக்கப்படும். மதுரையை தீக்கரையாக்கி வந்த Kannaki தேவியை மன அமைதி கொள்ள செய்வதற்காக பெண்கள் பொங்கல் வைத்து நெய்வேத்தியம் செய்வதாக இதற்கு காரணம் கூறப்படுகிறது. மகிஷாசுர வதம் முடிந்து பக்தர்கள் முன் தோன்றிய தேவியை பெண்கள் அனைவரும் பொங்கல் வைத்து நெய்வேத்தியம் படைத்து வரவேற்றனர் என்ற மற்றொரு காரணமும் கூறப்படுகிறது. இந்த நிகழ்வை மையப்படுத்திதான் மாசி திருவிழாவின் போது பொங்கல் வைக்கும் வைபவம் நடத்தப்படுகிறது. பொங்கல் திருவிழா அன்று கோவிலின் முன்பக்கம் அமைக்கப்பட்டிருக்கும் பந்தலில் அமர்ந்து Kannaki வரலாற்றில் பாண்டியன் தன் தவறை உணர்ந்து மரணிக்கும் பாடல் பாடப்படும். அது முடிந்ததும் கோவில் தந்திரி கருவறையில் இருந்து தீபம் ஏற்றி வந்து மேல் சாந்தியிடம் வழங்குவார். அவர் கோவில் திடப்பள்ளியில் உள்ள பொங்கல் அடுப்பில் தீ மூட்டுவார். பின்னர் அந்த தீச்சுடரை சக பூசாரியிடம் வழங்குவார். அவர் கோவிலின் முன்பு உள்ள பண்டார அடுப்பில் தீ மூட்டுவார். அதைத் தொடர்ந்து மற்ற அனைத்து பொங்கல் அடுப்புகளிலும் தீ மூட்டப்படும். இதற்கான அறிவிப்பாக செண்டை மேளமும் வெடி முழக்கமும் வாய்க்குரவையும் ஒலிக்கப்படும். ஏனெனில் கோவிலை சுற்றி சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றளவில், அதாவது Thiruvananthapuram நகரின் சாலை ஓரங்கள், வீட்டு வளாகங்கள், சின்ன சின்ன தெருக்கள் உள்ளிட்ட பல இடங்களில் இருந்தபடி பெண்கள் பொங்கல் வைப்பார்கள். ஒரே ஊரில் ஒரே நேரத்தில் பல லட்சம் பெண்கள் பொங்கல் வைக்கும் சம்பவம் என்பதால் இந்த ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த பொங்கல் வைக்கும் வைபவம் கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளது. முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நடந்த பொங்கல் விழாவில் பதினைந்து லட்சம் பெண்கள் பொங்கல் வைத்தது கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்று சாதனை படைத்தது. பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த பொங்கல் விழாவில் இந்த சாதனை முப்பது லட்சம் பெண்கள் பொங்கல் வைத்ததாக பதிவானது. பொங்கல் வைக்கும் நிகழ்வு முடிந்ததும் பிற்பகலில் குறிப்பிட்ட வேளையில் கோவிலில் இருந்த நியமனம் செய்யப்பட்ட பூசாரிகள் புனித நீர் தெளித்து பொங்கல் நைவேத்தியம் செய்வார்கள். அப்போது வானத்தில் இருந்து விமானம் மூலமாக மலர் தூவப்படும். அன்றைய தினம் இரவு ஆற்றுக்கால் பகவதி அம்மன் மணக்காடு என்ற இடத்தில் உள்ள சாஸ்தா கோவிலுக்கு எழுந்தருள்வார். அம்மன் ஊர்வலம் செல்லும் வீதி அனைத்தும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் குத்து விளக்கேற்றி அம்மனை வரவேற்பார்கள். மறுதினம் அதிகாலை சாஸ்தா கோவிலில் பூஜை முடிந்ததும் அங்கிருந்து ஆற்றுக்கால் பகவதி அம்மன் தன் இருப்பிடம் திரும்புவார். ஆலய அமைப்பு. இந்த ஆலயம் முழுவதும் செம்பு தகடால் வேயப்பட்டது. கோவில் ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். கோவில் தூண்கள் மற்றும் சுவரில் மகிஷாசுரமர்த்தினி, காளி, ராஜராஜேஸ்வரி, சிவபார்வதி ஆகியோரின் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. கோபுரத்தின் ஒரு பகுதியில் Kannaki யின் வரலாற்று சிற்பங்கள் வடிக்கப்பட்டுள்ளன.
நுழைவு வாசலின் மேல் பகுதியில் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் தன் நான்கு கரங்களில் கத்தி, கேடயம், சூலம், அட்சய பாத்திரம் தாங்கியும் அரக்கி ஒருத்தியை அடக்கி அவள் மேல் அமர்ந்த கோலத்திலும் அருள்பாலிக்கும் கதை சிற்பம் உள்ளது. கருவறையில் இரண்டு அம்மன் சிலைகள் அமையப்பெற்றுள்ளன. மூல விக்கிரகத்தில் ரத்தினங்கள் பதித்து தங்க அங்கி சாத்தப்பட்டுள்ளது. மூல விக்கிரகத்தின் கீழே அபிஷேக விக்கிரகம் உள்ளது. அம்மனின் கருவறை ஸ்ரீ கோவில் என்று அழைக்கப்படுகிறது. வளாகத்தை சுற்றிலும் கணபதி, சிவன், நாகர், தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன. இந்த ஆலயம் தினமும் காலை நாலரை மணி முதல் பகல் ஒரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பதரை மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். கோவிலின் அமைவிடம் Thiruvananthapuram கிழக்கு கோட்டை சிட்டி பஸ் நிலையத்தில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஆற்றுக்கால் திருத்தலம். குத்தியோட்டம். இந்த திருவிழாவில் சிறுவர்களுக்காகவும் ஒரு வழிபாடு உள்ளது. இதனை குத்தியோட்டம் என்பார்கள். பதிமூணு வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் இந்த வழிபாட்டில் பங்கேற்கலாம். அவர்கள் அனைவரும் மகிஷாசுர மர்த்தியின் காயமடைந்த போர் வீரர்களாக கருதப்படுகிறார்கள். மாசி திருவிழா தொடங்கிய மூன்றாவது நாள் இந்த வழிபாட்டை செய்யும் சிறுவர்கள் தலைமை பூசாரியிடம் வந்து பிரசாதம் பெற்று கோவிலின் தனி இடத்தில் ஏழு தினங்கள் தங்கியிருந்து விரதம் கடைபிடிப்பார்கள். தினமும் நீராடி அம்மன் சன்னதியில் ஈர உடையுடனேயே ஏழு நாட்களில் அம்மனின் ஆயிரத்தி எட்டு திருநாமங்களை சொல்லி முடிக்க வேண்டும். பொங்கல் வைக்கும் நாளன்று சிறுவர்களின் விலா எலும்புகளின் கீழ்ப்பகுதியில் முருகனுக்கு அலகு குத்துவது போல் உலோக கம்பி கொக்கியால் குத்துவார்கள். பொங்கல் வைத்து முடிந்ததும் இந்த சிறுவர்கள் யானை மீது ஊர்வலமாக எழுந்தருளும் அம்மனின் முன்பாக அணிவகுத்து செல்வார்கள். மறுநாள் கம்பிகள் அகற்றப்பட்டு விரதம் நிறைவு பெறும். இவ்வாறு செய்வதால் சிறுவர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பது நம்பிக்கை. அனைவரும் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று அருளை பெறுவோமாக. Pebbles Tamil.